பாலஸ்தீனியர்களை முழுவதுமாக அங்கிருந்து வெளியேற்றுவதுதான் இஸ்ரேலின் திட்டம். எகிப்து கடும் கண்டனம். எகிப்து அதிபர் அல் பத்தா அல் சிசி மற்றும் ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா ஆகியோர் மூடிய அறையில் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தினர். இது குறித்து எகிப்து அதிபர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில், பாலஸ்தீனியர்களை அங்கிருந்து முழுவதுமாக வெளியேற்றி எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு விரட்டி அடிப்பதுதான் இஸ்ரேலின் திட்டம். இவ்வாறு செய்தால் பாலஸ்தீனம் தனி நாடு என்ற கோரிக்கை காணல் நீராகும். இஸ்ரேலின் கூட்டு தண்டனை மற்றும் கொள்கையை வன்மையாக கண்டிக்கிறோம். காசாவின் மீதான தாக்குதல் தொடர்ந்தால் வேறு பிராந்திய சக்திகளும் இந்த போரில் கலந்து கொண்டு பேரழிவு ஏற்படும் என இரு தலைவர்களும் விவாதித்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜோர்டான் மற்றும் எகிப்து ஆகியவை இஸ்ரேலின் அண்டை நாடுகள். இந்த இரு நாடுகளும் இஸ்ரேலை அங்கீகரித்து இணக்கமாக சென்று வருகின்றன. ஆனால் தற்போதைய இஸ்ரேலின் தாக்குதல் உள்நாட்டில் இந்த இரு ஆட்சியாளர்களுக்கும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. எகிப்து அதிபர் அல் சிசி அங்கு ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கலைத்து இராணுவ ஆட்சி நடத்தி வருபவர். உள்நாட்டில் அவருக்கு கடுமையான எதிர்ப்பு நிலவுகிறது. இதேபோல மன்னராட்சி நடைபெறும் ஜோர்டானிலும் இஸ்ரேலுக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. மக்களின் எண்ணத்திற்கு தகுந்தாற்போல் நடக்காவிட்டால் அவரது பதவிக்கே ஆபத்து வந்துவிடும். ஹமாஸை இஸ்ரேல் வீழ்த்தினாலும் வீழ்த்தாவிட்டாலும் இந்த போர் பல அரபு நாடுகளின் ஆட்சியாளர்களின் இருப்பை கேள்விக்குறியாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.